இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு? திமுகவை சேர்ந்த Thamizhachi Thangapandian அவர்களுக்கா, அதிமுகவை சேர்ந்த jayavardhan அவர்களுக்கா, நாம் தமிழர் கட்சி tamil selvi அவர்களுக்கா, அல்லது பாஜகவை சேர்ந்த tamilisaisoundararajan அவர்களுக்கான்றதை மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Thamizhachi Thangapandian மேடம். ஏன்னா நான் இருக்குது துரைப்பாக்கம் வீடு, துரைப்பாக்கத்தில் ஹவுசிங் போர்டு தானே. பார்த்தபடி எல்லா ஒர்க்கும் அங்கே பண்ணிக்கிறாங்க. மேலே சீலிங் மேலே உடச்சி ஒழுகுறதுலாம் இருந்தது, அதெல்லாம் உடச்சிட்டு அவங்க எம்பி தொகுதியில் தான் பண்ணிக்கிறாங்க அந்த பைசா. அதை நல்லா பண்ணிக்கிறாங்க. ஒழுகுற வேலையே இல்லை இப்போ. எல்லாம் மேலே டைல்ஸ் எல்லாம் ஒட்டி நல்லா அருமையாக பண்ணிக்கிறாங்க. தண்ணி வசதி எந்த பிரச்சனையும் இல்லை இப்போ. இப்போ எங்கள் தெருவில் இருக்கிற வீட்டு சிமெண்ட் ரோடு போட்டுக்கிறாங்க. இப்போ எல்லாம் பக்காவாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. நல்லா பண்ணியிருக்கிறாங்க எங்கள் தெருவுக்கெல்லாம். நான் இருக்குது கண்ணகி நகர், நல்லா பண்ணியிருக்காங்க அந்த ஏரியாவுக்கு. Thamizhachi Thangapandian தான் வந்துச்சு மேடம். டெஃபினட்டே பாருங்கள், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் கேட்பாங்க பாருங்கள்.
Thamizhachi Thangapandian அவர்கள் அவங்க நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்க, ரொம்ப படித்தவங்க, பாரம்பரிய அரசியல் திமுகவில் இருக்கிறாங்க. அதனால் திமுக நல்லா செய்வாங்கன்ற நம்பிக்கை. இப்போ மயிலாப்பூரில் பார்க்க போனால் வந்து ஒரு அஞ்சு இடத்துல வந்து குடிசை மாற்று வந்து பழைய வீடெலாம் இடிச்சிட்டு இப்போ புதுசாக கட்டித்தர ஏற்பாடு பண்ணால் அதெல்லாம் பணம் ஃபண்டுலாம் ஒதுக்கிறாங்க. ட்ரைனேஜ் கால்வாயெல்லாம் வந்து தூண்டிட்டு வேறு புது கால்வாயெல்லாம் போட்டு அமைச்சிக்கிறாங்க. சில சில அந்த பஸ் ஸ்டாண்டு அது ஒரு சிலலாம் சிறப்பு நிதி ஒதுக்கி அதெல்லாம் பண்ணுறாங்க. திமுக திமுக ஜெயிக்கும், அதுக்கு நிச்சயமாக. அது வந்து மா மாற்று கற்று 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 கிடையாது.
இங்கே தென் சென்னையில் வந்து இங்கே திமுக தான் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க. Thamizhachi Thangapandian நல்லா கொஞ்சம் பண்ணிக்கிறாங்க ஓரளவுக்கு.
இவங்க dmk சொன்னீங்களே அவங்க தான். ஏன்னா மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே dmk இதுதான் நிறைய எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அதனால் அவங்க தான் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. சிஎம் இருக்கார்ல, அவர் இதுவும் எனக்கு எல்லாமே பிடிக்கும், அதால் நான் சொன்னேன். அந்த மகளிர் ஸ்கீம்லாம் கொண்டு வந்திருக்கார்ல, அந்த பஸ் இது அதெல்லாம் வந்து சிஎம்மோடைய ஸ்கீம்லாம் எனக்கு நிறைய பிடிச்சிருக்கு. ஏன்னா அது வந்து ஹவுஸ் ஒய்ஃப்லாம் நிறைய விஷயங்கள் நல்லது இருக்குது, அது ஒரு பெனிஃபிட்டு. அதனால தான் சொல்கிறேன் dmk வரணும்னு நினைப்பேன். dmk அந்த பாரதி அவங்களுடைய காம்பினேஷனில் யார் வந்தாலும் ஓகே தான்.
கண்டிப்பாக நாற்பதுக்கு நாற்பதும் dmk தான் இருக்குது.
அது மக்கள் ஒரு ஒரு ஃபார்முலா வச்சுருக்காங்க. இவங்க வந்தால் அடுத்து அப்படி தான் வருவாங்க.
இல்ல, இப்போ இந்த தொகுதியில Thamizhachi Thangapandian அவர்கள் நிக்கிறாங்க உங்க தொகுதியில.
ம்
அப்படின்னும் போது அவங்க என்னென்ன நல்லது செஞ்சிருக்காங்கன்றனால மக்கள் மனசுல அவங்க இடம் பிடிச்சிருக்காங்க.
dmk வந்து இது வரைக்கும் அவங்க கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றவில்லை. ஆனால் அவங்க மேலே மக்கள் இன்னும் நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா அவருடைய அவருடைய இந்த சிஎம் பீரியட் இன்னும் டூ இயர்ஸ் இருக்கு இல்லையா? இந்த பிட்வீன் கேப்பில் இன்னும் ஏதாவது நம்பி நல்லது செய்வார் அப்படின்னு நம்பிக்கை வச்சுருக்காங்க.
மு க ஸ்டாலின் தான் இது கட்சி தான்.
எதனால அப்படி சொல்றீங்க?
அவர் தான் அதெல்லாம் இது செய்கிறாரு.
ஆ
இந்த வீராலாம் ஒன்றும் ஒன்றும் சரி வரலையே. விரோதம் தான். பொம்பளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இப்போ ரெண்டாயிரம் அஞ்சாயிரரூபா தரேன்றாங்க, அதெல்லாம் உதவி பண்ணுறாரு. வேறு யார் என்ன பண்ணுறாங்க? ஒன்றும் பண்ணுறது இல்லையே.
இல்ல, இப்போ tamilisaisoundararajan அவர்கள்லாம் இப்போ வந்து கவர்னரா இருந்தவங்க தானே?
அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஒன்றும் பண்ணலையே.
ஆ
என்ன பண்ணுறாங்க? இவர் எதனா கொடுக்குறாரு, ரேஷனில் கொடுக்குறாரு, பொம்பளைக்கு ஆதரவாக இருக்குது, அதுக்கு செய்கிறாரு.
அப்ப மக்கள் மத்தியில திமுக தான் இடம் பிடிச்சிருக்கா?
திமுக தான், திமுக தான்.
அதை வச்சு சொல்றேன்.
அவங்கள ஓட்டு சதவீதம் கம்மி. இப்போ அதெல்லாம் அதாவது ஒரு ஜனங்க வந்து ஓட்டு போட்டாங்கன்னா ஒரு கட்சி ஓட்டு போட்டால் தொடர்ந்து அந்த கட்சி கட்சி தான் ஓட்டு போடுவாங்க.
ஏன் மக்கள் மனசுல இடம் பிடிக்கலையா?
மாற்றிலாம் ஓட்டுலாம் போட மாட்டாங்க. இப்போ ஓட்டு மாற்றி போடுறது யாருன்னா ஒரு நடுத்தர மக்கள், அதாவது எது எந்த கட்சியிலும் இல்லாதவங்க பொதுமக்கள் தான் ஓட்டு மாற்றி போடுவாங்க தவிர, அது வந்து கட்சி சதவீதம் ஓட்டு அது ஒன்று ஒரு குறிப்பிட்ட ஓட்டு இருக்குது. இப்போ திமுக முப்பத்தி மூணு சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு அப்படியே இருக்குது. அது போல் காங்கிரஸ் ஓட்டு அப்படி அந்த அதெல்லாம் கணக்கு பண்ணால் அது திமுக தான் வரும். ரெண்டாவது இந்த ஜனங்க மத்தியில் இப்போ இந்த ஆயிரம் ரூபாயெல்லாம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, பஸ்ஸில் ஃப்ரீ கொடுக்குறாங்க. அந்த ஒரு எஃபெக்ட் வந்து ஜனங்க மத்தியில் ஒரு லேடிஸ் மத்தியில் ஒரு ஜனங்க மாற்றம் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இல்லை, தொகுதியாக வந்து வந்து dmk தொகுதினால அது dmk ஓட்டெல்லாம் அவங்களுக்கு தான் விழும். ஏன்னா இப்போ ஏடிஎம்கே தனியாக நிற்கிது, bjp தனியாக நிற்கிது. அதனால் ஒன்று செதறி போயிடும் ஓட்டு. கூட்டணியாக இருந்தால் ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏடிஎம்கேவாவது பிஜேபியாவது. இப்போ dmk காங்கிரஸோட கூட்டணி, அது கொஞ்சம் பலமாக இருக்குது. அதனால் இது ஏற்கனவே திமுக தொகுதி தான் அது. அதனால் அவங்க வாய்ப்பு நிறைய இருக்குது.
திமுக வந்து எல்லாருக்கும் நல்லது செய்கிறாங்க. எல்லா ஏழை மக்களுக்கு என்ன செய்கிறோமோ செஞ்சுறாரு. ஏரியா அவங்க வந்து செய்யலைனாலும் ஏரியா மக்களுங்க கட்சிக்காரங்க செய்கிறாங்க.
என்னென்னலாம் நல்லது செஞ்சிருக்காங்க?
இப்போ பொங்கலுக்கு என்னம்மா செய்யணுமோ எல்லா தொகுதிக்கும் எல்லா ஊருக்கும் எல்லாம் பண்ண பண்ணிக்கிறாங்க. நானும் அதை வாங்கிக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆகி போய் தனியாக நாலு இது வாங்கிக்கிறேன், அது வாங்கிக்கிறேன். ஆறாயிரரூபா மழை நீராயிரமும் கொடுத்துக்கிறாங்க, அம்மாவுக்கும் வாங்கிக்கிறாங்க.
இப்போ ஒன்றும் இந்த ஆட்சி ஒன்றும் சரியில்லையே. எல்லாம் இப்போ எல்லா விலைவாசிலாம் ஏற்றி ஏறி போச்சு, கரண்ட்டு பில்லு ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு. யாரும் எல்லாம் எதிர்ப்பில் தான் இருக்கு. எதிர்ப்பு தான் நம்ம பார்க்கும்போது எல்லாமே எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. இந்த டிவிலெலாம் பார்க்குற கா காட்டுறவங்க. அதனால் வந்து வரத்துக்கு அவங்க தான் வாய்ப்பு இருக்குது. தேமுதிக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
tamilisaisoundararajan அவர்கள் கூட கவர்னரா இருந்தாங்க, எம்எல்ஏல எல்லாம் நின்றுருக்காங்க. அப்படின்னும் போது இப்போ எம்பிக்கு வந்து நிக்கிறாங்கன்னும் போது ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா?
இல்லை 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 அவங்க அங்கேயே பணத்தில அவங்க ஒன்றும் பண்ணல. ஆட்சியை ஏற்று தான் அவங்க பண்ணாங்க. அதாவது ரங்கர இவர் வந்து அவரை சிஎம் வந்து சிஎம் அவர் ஆக்ட் பண்ணவே இல்லை, ஃபுல்லாக இவங்க ஆக்ட் பண்ணாங்க. அது அங்கேயே ஜனங்கள் ஒரு அது ஒரு வெறுப்பு தான். எந்த அங்கே எந்த ஒரு சாதனையும் எதுவும் அவங்க செய்யவே இல்லை. அதனால் இங்கெல்லாம் வந்து அவங்களும் ஏற்கனவே நின்று ஆள் தானே, அங்கே நின்று தோற்ற ஆள் தானே அவங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஓட்டு சத சதவீதம் எதுவும் கிடையாது.
அப்போ தமிழிசைக்கு இங்க வாய்ப்பு
ஆ சான்ஸே கிடையாது.
இப்போ எங்கள் வீடு எங்கள் தெருவிலாம் வந்து ரோடு வசதி, லைட்டு, மற்றபடி நம்ம சிலம்பு கேஸ் ஹவுசிங் போர்டு தான் ஒர்க்கெலாம் மேலே பண்ணிக்கிறாங்க. மேலே சீலிங்கெல்லாம் உடச்சிட்டு நல்லா பண்ணிக்கிறாங்க. நம்மளுக்கு துறப்பாக்கத்தில் நாங்கள் இருக்கிறது கண்ணகி நகர், அங்கே நல்லா பண்ணிக்கிறாங்க Thamizhachi Thangapandian, எந்த குறையும் கிடையாது. அதனால தான் நான் மீண்டும் வருவாங்கன்னு சொல்கிறேன். திருப்பி பானகத்தில் பானைக்கோசம் வெற்றி அது இல்லை மேடம். இங்கே திராவிட மா கட்சி இது, இங்கே ஸ்டாலின் இருக்கார், அது அவங்க பார்த்துக்குவாங்க. அது.
அவங்க வந்து கொஞ்சம் அந்த பிரிட்ஜெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கட்டலான்னு பிளான் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் மெட்ரோ ரயிலெல்லாம் கொஞ்சம் போடுறதுக்கு பிளான் பண்ணிக்கிறாங்க. ஓரளவுக்கு பண்ணிக்கிறாங்க. அதனால் திமுக வரத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
சரி, தமிழிசை கூட தானே இங்க நிக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு.
bjp அதாவது தாமரை தமிழ்நாட்டில் மலரவே மலராது. வேணா ஒன்று பண்ணலாம், ஒரு பர்சன்டேஜ் வாக்கு மட்டும் எண்ணிக்கை அதிகரிக்கும் annamalai வந்ததால். annamalai வந்து ஒரு ஜாதி அரசியல் பண்ணுறாரு. ஸோ கம்யூனிட்டி லைக் கவுண்டர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அவர். கிராமப்புறத்தில் இருக்க எல்லா கம்யூனிட்டியும் இழுத்து போட்டு ஒரு பர்சன்டேஜ்னா வாக்கு
கம்யூனிட்டி அரசியல் செய்வது சரியா?
தவறு, ரொம்ப தவறு, ரொம்ப தவறு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து கம்யூ கம்யூனிட்டி அரசியல் வேலைக்கே ஆகாது. ஒன்று சிம்பத்தியை கிரியேட் பண்ணலாம், கடவுள் பேரை வச்சு சத்தியமாக எனக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு சொன்னால் போடுவாங்க. இல்லைனா நீங்கள் வாக்குறுதி கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஓட்டு போடுவாங்க.
பாஜகவுக்கும் இவங்களுக்கும் தான் dmk க்கும் தான் டஃப்பாக இருக்குன்னு தோணுது.
அப்படியா?
ஆமாம்,
எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட்டு, jayavardhan உம் நல்ல கேண்டிடேட் தான். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கு டஃப்பாக இருக்குன்ற ஒரு.
இல்ல, தமிழிசை இது வரைக்கும் எம்பிக்கு நின்றுருக்காங்க.
ஆமாம், இல்லை அவங்க ஃபெமிலியரான ஒரு நபர்.
ஆ, இப்போ ஆ
ஜெய ஜெயவர்த்தனாவுக்கு தான் கிடைக்கும்.
எதனால jayavardhan அவர்களுக்கு?
அதாவது வந்து அவர் மு முன்னாடி இருந்தார். அவர் சில சில திட்டத்துங்கள்லாம் அவர் செஞ்சார்.
ஆ.
அந்த யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ அவங்க, ஏன்னா இறங்கி ஒரு போல்டாக இறங்குவார் அவர்.